வணக்கம் மக்களே, welcome back to my channel. இன்றைக்கி நாம் எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்க அப்படின்னா திண்டுக்கல்ல இருக்கோம். திண்டுக்கல்ல உள்ள தருண் கார்ஸ். இது வந்து திண்டுக்கல்ல ராஜகாப்பட்டி அப்படிங்கிற இடத்துல வந்து இந்த ஷோரூம் இருக்குது. திண்டுக்கல் கலெக்டரேட்டுக்கு அப்படியே பேக் சைடில் இருக்குது. திண்டுக்கல்லேருந்து நம்ம திருச்சி போகிற அந்த நேஷனல் ஹைவேஸ்லேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஷோரூம் வந்து இருக்குது. இந்த மாதத்தோட புது அப்டேட்டுக்காக வந்து இன்றைக்கி நாம் வந்திருக்கோம். இன்றைக்கி நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 30லேருந்து 35 கார்ஸ் வரைக்கும் வந்து ஸ்டாக்கில் வந்து வச்சுருக்காங்க. எஸ்யூவி, ஹேட்ச்பேக், செடான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா டைப்பான கார்ஸுமே வந்து இருக்குது. லோ பட்ஜெட்லேருந்து ஹை ஹண்ட்ரட் கார்ஸ் வரைக்கும் எல்லா கார்ஸுமே இருக்குது. இதை வந்து நம்ம பார்ட் 1, பார்ட் 2 அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த வீடியோஸில் வந்து நம்ம ஃபுல் ஷோரூம்ஸுமே வந்து நம்ம வந்து கவர் பண்ணிடலாம். வாங்க வீடியோக்குள்ளே வந்து போகலாம். அண்ட் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வணக்கம் மக்களே, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம கிட்ட வந்து பார்த்திங்க அப்படின்னா மாருதி சுசுக்கியுடைய பிராண்ட்லேருந்து வந்து ஒரு ப்ரீமியம் ஹேட்ச்பேக் வெஹிக்கிள் வந்து நாம் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். பலேனோ வண்டி வந்து நம்மக்கிட்ட இருக்குது, ப்ளூ கலர். இந்த வண்டியுடைய டீட்டெயில் வந்து பார்த்திங்க அப்படின்னா 2017 மாடல் வண்டி, செகண்ட் ஓனரில் வண்டி இருக்குது. 1,12,000 கிலோமீட்டர்ஸ் வந்து வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்குது. இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்குது. டயர் கண்டிஷன் நமக்கு நாலுமே பிராண்ட் நியூ டயர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து TN 09 Chennai ரெஜிஸ்ட்ரேஷனில் உள்ள வண்டி, 5 சீட்டர் வெஹிக்கிள். இந்த வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கஸ்டமர்ஸ்க்கு 6,25,000 கோட் பண்ணியிருக்காங்க. 2017 மாடல் 6,25,000 கோட் பண்ணியிருக்காங்க. இந்த வண்டியில் நமக்கு பவர் ஸ்டியரிங், 4 டோர்ஸும் பவர் விண்டோஸ் வந்துடுது. ஃப்ரண்ட்டில் வந்து நமக்கு 2 ஏர் பேக் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. நல்லா க்ளீனாக வெல் மெயின்டெனன் ஒரு சூப்பரான கண்டிஷன்ஸில் உள்ள வண்டி 6,25,000 கோட் பண்ணியிருக்காங்க. திண்டுக்கல்ல உள்ள தருண் கார்ஸில் இந்த வண்டி வந்து சேலுக்கு அவைலபிள் இருக்குது. அவங்களுடைய காண்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க நீங்கள் அவங்களுக்கு காண்டாக்ட் பண்ணி இந்த வண்டியை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். Loan facilities, cars exchange available எல்லாமே தருண் கார்ஸில் இருக்குது. இந்த லைனப்பில் வந்து நாம் அடுத்து எடுத்துகிட்டு வந்திருக்க வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா நிசானுடைய பிராண்ட்லேருந்து வந்து ஒரு எஸ்யூவி நிசான் டெரானோ வந்து நம்மக்கிட்ட இருக்குது. சில்வர் கலர் வண்டி, TN 07 ரிஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. இந்த வண்டியுடைய டீட்டெயில் வந்து பார்த்திங்க அப்படின்னா 2013 மாடல் வண்டி இது. செகண்ட் ஓனரில் வண்டி இருக்குது. 1,30,000 கிலோமீட்டர்ஸ் வந்து வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்குது. டீசல் மாடல், டீசலில் மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் இருக்குது. அலாய் எல்லாமே நமக்கு ஒரிஜினல் கம்பெனி ஃபிட்டட் அலாய் வந்துடுது. டயர் கண்டிஷன் நமக்கு நாலுமே பிராண்ட் நியூ டயர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. 5 சீட்டர் வெஹிக்கிள் இந்த வண்டி நம்ம கஸ்டமர்ஸ்க்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா 5,25,000 கோட் பண்ணியிருக்காங்க. 2013 மாடல் 5,25,000 நமக்கு பட்ஜெட் வந்து கோட் பண்ணியிருக்காங்க. பவர் ஸ்டியரிங் இருக்குது, 4 டோர்ஸும் பவர் விண்டோஸ் வந்துடுது. ஃப்ரண்ட்டில் வந்து நமக்கு சேஃப்டிக்கு 2 ஏர் பேக் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. ஏசி எல்லாமே நல்லா வந்து சூப்பரான ஒரு ஒர்க்கிங் கண்டிஷன்ஸில் இருக்குது. இங்கே உள்ள கார்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா கம்ப்ளீட் மெக்கானிக் எல்லாமே வச்சு தரோவாக செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து கஸ்டமர்ஸ்க்கு டெலிவரியும் கொடுப்பாங்க. இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க நீங்களும் கூட தனியாக வந்து மெக்கானிக்ஸ் வச்சு கம்ப்ளீட் செக் பண்ணி அதுக்கப்புறம் டெலிவரி எடுத்துக்கலாம்.
இந்த லைனப்பில் நாம் அடுத்து எடுத்துகிட்டு வந்திருக்க வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெனால்ட்டுடைய பிராண்ட்லேருந்து வந்து ஒரு entry level MPV 7 seater vehicle வந்து நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ரெனால்ட் ட்ரைபர் வந்து நம்ம கிட்ட இருக்குது, ஒயிட் கலர். இது வந்து 2019 மாடல் வண்டி, செகண்ட் ஓனரில் வண்டி இருக்குது. 56,000 கிலோமீட்டர்ஸ் வந்து வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்குது. இன்சூரன்ஸ் லைவ்ல வந்து கொடுத்துருக்காங்க. பெட்ரோல் மாடல், பெட்ரோலில் மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் இருக்குது. 7 சீட்டர் வண்டி இது. டயர் கண்டிஷன் நமக்கு நாலுமே பிராண்ட் நியூ டயர்ஸ் இருக்குது. வண்டியில் எந்த ஒரு டேமேஜ் ஸ்க்ராட்ச் எதுவுமே இல்லை. வெல் மெயின்டைன். இது வந்து RXZ model, top model வண்டி தான் இது ட்ரைபர்லேயே. இந்த ட்ரைபர் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கஸ்டமர்ஸ்க்கு 6,40,000 பட்ஜெட் வந்து கோட் பண்ணியிருக்காங்க. 2019 மாடல் 6,40,000 கோட் பண்ணியிருக்காங்க. கஸ்டமர்ஸ் நேரில் வரும்போது நம்ம இதிலிருந்தும் கூட சில டிஸ்கவுண்ட்ஸ் வந்து நம்ம கொடுத்துக்கலாம் அப்படிங்கிறத ஷோரூம்ஸில் வந்து நமக்கு சொல்லியிருக்காங்க. பவர் ஸ்டியரிங், 4 டோர்ஸும் பவர் விண்டோஸும் வந்துடுது. சேஃப்டிக்கு ஃப்ரண்ட்டில் 2 ஏர் பேக் வந்து நமக்கு இருக்குது. டச் ஸ்க்ரீன் வந்து நமக்கு original company fitted touch screen வந்து கொடுத்துருக்காங்க. ஏசி வந்து நமக்கு ஆட்டோமேட்டிக் ஏசி வந்து இந்த ட்ரைபரில் நமக்கு வந்துடுது. அடுத்தபடியாக வந்து நாம் எடுத்துகிட்டு வந்திருக்க வண்டி ரெனால்ட்டுடைய பிராண்ட்லேருந்து வந்து ஒரு SUV Renault Duster brown colour வண்டி நம்மகிட்ட இருக்குது. 2013 மாடல் வண்டி, ஃபோர்த்து ஓனரில் வண்டி இருக்குது. 1,30,000 கிலோமீட்டர்ஸ் வந்து வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்குது. இன்சூரன்ஸ் லைவ்ல வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. டீசல் மாடல், டீசலில் மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் உள்ள வண்டி. இது வந்து 5 சீட்டர் வெஹிக்கிள் SUV வண்டி. டயர் கண்டிஷன் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு நாலுமே பிராண்ட் நியூ டயர்ஸ் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இந்த வண்டியுடைய ஆஸ்கிங் ப்ரைஸ் நம்ம கஸ்டமர்ஸ்க்கு 4,25,000 கோட் பண்ணியிருக்காங்க. 2013 மாடல் 4,25,000 கோட் பண்ணியிருக்காங்க. நல்லா வந்து ஸ்பேசியஸான கார் தான் வந்து இந்த டஸ்டர் இது. பவர் ஸ்டியரிங், 4 டோர்ஸும் பவர் விண்டோஸும் வந்துடுது. அடுத்து வந்து நாம் எடுத்துகிட்டு வந்திருக்க வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா மாருதி சுசுக்கியுடைய பிராண்ட்லேருந்து வந்து ஈகோ கிரே கலர் வண்டி நம்மகிட்ட இருக்குது. TN 45 Trichy ரிஜிஸ்ட்ரேஷனில் உள்ள வண்டி. இந்த வண்டியுடைய டீட்டெயில் வந்து பார்த்திங்க அப்படின்னா 2021 மாடல் வண்டி. ஆல்மோஸ்ட் வந்து புது வண்டி தான் இது. 2021 மாடல், 22 வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க. தேர்ட் ஓனரில் வண்டி இருக்குது. வெறும் 31,000 கிலோமீட்டர்ஸ் தான் வந்து இந்த வண்டி வந்து மொத்தமே வந்து நமக்கு ரன் ஆகி இருக்குது. பெட்ரோல் மாடல் வண்டி இது.
இந்த வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கஸ்டமர்ஸ்க்கு 5,25,000 கோட் பண்ணியிருக்காங்க. வண்டியில் எந்த ஒரு டேமேஜ் எதுவுமே வந்து நமக்கு கிடையாது. டயர் கண்டிஷன் நமக்கு நாலுமே பிராண்ட் நியூ டயர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. 2021 மாடல், 22ல் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்க வண்டி 5,25,000 நமக்கு கோட் பண்ணியிருக்காங்க. ஏசி வந்து நமக்கு இந்த வண்டியில் வந்துடுது. சீட்ஸுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு இந்த வண்டியில் வந்து நமக்கு 9 சீட்டர் வெஹிக்கிளாக வந்து நமக்கு இருக்குது. தேர்ட் ரோல் உள்ள சீட்ஸ் வந்து நமக்கு இந்த ஆப்போசிட் சீட்ஸ் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து நாம் எடுத்துகிட்டு வந்திருக்க வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா டாட்டாவுடைய பிராண்ட்லேருந்து வந்து இண்டிகா வந்து நம்ம கிட்ட இருக்குது. ப்ளூ கலர் வண்டி இது. 2007 மாடல் வண்டி, தேர்ட் ஓனரில் வண்டி இருக்குது. 1,20,000 கிலோமீட்டர்ஸ் வந்து நமக்கு வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்குது. இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்குது. இது வந்து டீசல் மாடல் வண்டி. அண்ட் இந்த வண்டியுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு லோ பட்ஜெட்லேயே வந்து கிடைக்கிது. 75,000 ரூபாய் தான் வந்து இந்த வண்டிக்கு ஆஸ்கிங் ப்ரைஸே வந்து கோட் பண்ணியிருக்காங்க. 2007 மாடல் 75,000 கோட் பண்ணியிருக்க வண்டி இது. டயர் கண்டிஷன் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ஒரு 85 to 90% நல்ல கண்டிஷன்ஸில் இருக்குது. பவர் ஸ்டியரிங் வந்துடுது. ஏசி வந்து நமக்கு மேனுவல் ஏசி கொடுத்துருக்காங்க. ஏசி எல்லாமே ரொம்ப நல்லாவே வந்து ஒர்க்கிங்கில் இருக்குது. 75,000 ரூபாய் வந்து நமக்கு இந்த வண்டியை வந்து நம்ம வந்து எடுத்துக்கலாம். இந்த லைனப்பில் வந்து நாம் அடுத்து எடுத்துகிட்டு வந்திருக்க வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா அகைன் வந்து டாட்டாவுடைய பிராண்ட்லேருந்து வந்து இண்டிகா. இது வந்து TN 57 திண்டுக்கலுடைய லோக்கல் ரெஜிஸ்ட்ரேஷனில் உள்ள வண்டி, ஒயிட் கலர். இந்த வண்டியுடைய டீட்டெயில் வந்து நமக்கு 2015 மாடல் வண்டி, செகண்ட் ஓனரில் வண்டி இருக்குது. 1,20,000 கிலோமீட்டர்ஸ் வந்து வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்குது. டீசல் மாடல், டீசலில் மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் உள்ள வண்டி, Indica V2 5 seater vehicle. Tyre condition நமக்கு நாலுமே பிராண்ட் நியூ டயர்ஸ் இந்த வண்டியில் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. வண்டி ரொம்ப க்ளீனாக நீட்டாக வந்து வெல் மெயின்டெனனில் வச்சுருக்காங்க. இந்த இண்டிகா வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு எதுவுமே கூட நமக்கு லோ பட்ஜெட்டில் கிடைக்கக்கூடிய ஒரு வண்டி தான். 1,28,000 வந்து இந்த வண்டிக்கு வந்து ஆஸ்கிங் ப்ரைஸ் வந்து சொல்லியிருக்காங்க. 15 மாடல் 1,28,000 வந்து நமக்கு சொல்லியிருக்காங்க. பவர் ஸ்டியரிங் வந்துடுது நமக்கு. ஏசி வந்து நமக்கு மேனுவல் ஏசி வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க.
இந்த லைனப்பில் வந்து நாம் அடுத்து எடுத்துகிட்டு வந்திருக்க வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா அகைன் வந்து டாட்டாவுடைய பிராண்ட்லேருந்து வந்து இண்டிகா சில்வர் கலர் TN 57 திண்டுக்கலுடைய லோக்கல் ரெஜிஸ்ட்ரேஷனில் உள்ள வண்டி. இந்த வண்டியுடைய டீட்டெயில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு 2013 மாடல் வண்டி இது. செகண்ட் ஓனரில் வண்டி இருக்குது. 2 லட்சம் கிலோமீட்டர்ஸ் வந்து நமக்கு மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்குது. இன்சூரன்ஸும் லைவில் தான் வந்து கொடுத்துருக்காங்க. டயர் கண்டிஷனுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு இந்த வண்டியில் வந்து ஒரு 85 to 90% கண்டிஷன்ஸில் இருக்குது. அலாய் வீல் வந்து நமக்கு இந்த வண்டியில் வந்து போட்டிருக்காங்க. இந்த வண்டியுடைய ஆஸ்கிங் ப்ரைஸ் நமக்கு 1,78,000 வந்து நமக்கு சொல்லியிருக்காங்க. 1,78,000 ரூபாயில் வந்து நம்ம இந்த வண்டியை வந்து எடுத்துக்கலாம். பவர் ஸ்டியரிங் இருக்குது. ஏசி மேனுவல் ஏசி வந்து கொடுத்துருக்காங்க. 5 ஸ்பீட் மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் உள்ள வண்டி இது, டீசல் மாடல். இந்த லைனப்பில் வந்து எடுத்துகிட்டு வந்த கார்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு பிடிக்கும் அப்படிங்கிறத நான் நினைக்கிறேன். பிடிச்சிருச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் thanks for வாட்சிங் கைஸ். இதே மாதிரி ஒரு சூப்பரான வீடியோவோட அடுத்து நான் வந்து உங்களை பார்க்குறேன்.